யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்கள் பிற்பகல் ஒன்று முப்பது முதல் மாலை ஐந்து மணி வரை இன்று காட்சிப்படுத்தப்பட்டன. இதேவேளை யாழ் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் யாழ்ப்பாண நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் மேற்பார்வையில் இன்று முன்னெடுக்கப்பட்டன. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியிலிருந்து இன்று மேலும் ஆறு எலும்பு தொகுதிகள் சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டன.
நேற்றைய தினம் செய்யப்பட்ட ஸ்கேன் பரிசோதனை இன்றைய தினமும் காலை எட்டு முப்பது மணி முதல் இரண்டு மணி வரை தொடர்ச்சியாக செய்யப்பட்டதுடன் முடிவடைந்த ஸ்கேன் பரிசோதனைகளின் பரிசோதனை அறிக்கை வரும் மூன்று வார காலத்துக்குள் நீதிமன்றத்திற்கு ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் டெக்னாலஜி டிபார்ட்மெண்ட் அணியினரால் சமர்ப்பிக்கப்படுறதுக்கு உள்ள. இன்றைய நாள் புதிதாக ஆறு மனித எலும்பு தொகுதிகள் சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டதும் இந்த அடிப்படையில் மொத்தமாக நூற்றி நாற்பத்தி ஒரு மனித எலும்பு தொகுதிகள் சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டதுடன் மொத்தமாக அடையாளப்படுத்தப்பட்டதில் நூற்றி முப்பது மனித எலும்பு தொகுதிகள்.